இன்றைக்கி நம்ம potato french fry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பொட்டேட்டோ தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டு தண்ணியில் உடனே போட்டுருங்க, கருத்து போயிடாமல். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இந்த தண்ணி பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இந்த தண்ணி வந்து க்ளீன் ஆகிற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் கழுவிக்கணும். எதுக்காக அப்படி கழுவுனா, வறுக்கும் பொழுது ரொம்ப கலர் மாறாது. அதுக்காக மறுபடியும் மறுபடியும் தண்ணியை மாற்றி கழுவிடுங்க. தண்ணி தெளிவாக வர்ற வரைக்கும் 2 இல்லாட்டா 3 டைம் கழுவிடுங்க. இப்போ தண்ணி தெளிவாக வந்துருச்சு, கழுவுனது போதும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு ஒரு 2 கப் அளவு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணியில் இப்போ நான் உப்பு போட போகிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ உப்பு போடணுன்னு உருளைக்கிழங்கை பார்க்காம தண்ணியை பாருங்கள். தண்ணி இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ உப்பு தேவை. உப்பு தண்ணி வந்து லேசாக கரிச்சாப்பில் இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்குல வேணுங்கிற அளவு உப்பு சேர்ந்துக்கும். அதனால் அந்த தண்ணிக்கு தகுந்த இப்போ நான் உப்பு போடுறேன். இப்போ அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ வந்து இந்த சுடுதண்ணியில் வந்து உருளைக்கிழங்கு ஒரு 3 நிமிஷம் இல்லாட்டா 4 நிமிஷம் போட்டு மூடி வைங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப வெந்துடக்கூடாது. ஒரு 50% வேகிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் இல்லாட்டா 4 நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டாம். இந்த மூடி வச்சுருங்க. இப்போ வந்து 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் சேர்க்குறேன் இந்த தண்ணியில். இப்போது ஊறின உருளைக்கிழங்கு எடுத்து இந்த தண்ணியில் போட்டுருங்க. இது நல்லா ஆறுன தண்ணி, ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி தான் இது. எதுக்காக கார்ன்ஃப்ளவரில் போடணும்னா கொஞ்சம் கிறிஸ்பி, அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். இப்போ இந்த தண்ணியில் இருக்க உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து ஒரு பேப்பரில் வச்சுருங்க. தண்ணி இஞ்சிட்டோம். இப்போ நான் போட போகிறேன். எண்ணெய் வந்து ரொம்ப புகை வர்ற அளவுக்கு சூடாக இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரம் கலர் மாறி போயிடும். அதனால் ஓரளவுக்கு தான் சூடாகணும்.
இப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துடலாம். பாருங்கள், வெளியில் இருக்க லேயர் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது. இந்த மாதிரி கலர் மாற வேண்டாம், இந்த மாதிரியே எடுத்துடலாம். உப்பு வேணுங்கிற அளவு தண்ணியிலே ஊற போட்டதுனால இனி உப்பு தூவவும் வேண்டியதில்லை. இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.